என்ன நடந்துச்சு கூட போற தம்பி தானுங்க ராஜன் தானுங்க என் தம்பி தானுங்க ராஜன் தான குடமா நம்ம எல்லாருமே இறந்துட்டாருங்க இவனும் இறந்துட்டா அவங்க எல்லாம் நோவோடதான் இறந்துதுங்க பெரிய தம்பி சின்ன தம்பி எங்க தங்கச்சி ஒண்ணு கேன்சர் இறந்ததுங்க எங்க அக்கா ஒண்ணு இறந்துட்டா நாங்க நான் ஒருத்திதான் இருக்கிறோம் எப்படி நல்லாத்தான் இருந்தானுங்க இவன் கொடுத்தா இந்த மாதிரி ஆயிட்டானு என்னமோ தெரியலீங்க நல்லா தான் இருந்தானுங்க ஆறு விரோதம் ஆறு மதம் இல்ல சண்டையெல்லாம் குடிக்கலங்க ஒருத்தர் இது இல்ல சனி செவ்வாய்கிழமை மணிக்கு வந்தானுங்க செவ்வாக்கிழமை காலையில் வேலைக்கு போறேன்னு தான் வந்தானுங்க அப்புறம் காலையில் வந்து எங்க போனானு எங்க போனான்னு தெரியலீங்க நானு காங்கிரீட் போயிட்டு சாயந்தரம் வந்து எங்க அம்மா இருந்துட்டு சொல்லுச்சுங்க பையனை உடனே அவனுக்கு ஆனான்னு நான் எங்கேயாச்சும் நைட் வேலைக்கு ஏன் போயிட்டு வருவானு ஒரு நாள் அப்படி தான் நைட் வேலைக்கு போய்ட்டு வந்தானுங்க சரி அப்படி ஏன் போயிட்டு வருவானுங்க தான் இருந்தவங்க இவ் காலையில் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணணும்னு எங்களுக்கே தெரிஞ்சதுங்க இல்லைன்னு எங்களுக்கு தெரியும் என் வீட்டில் குடிப்பானுங்க குடிச்சு போட்டு யாருக்கிட்ட சண்டைக்கெல்லாம் போக மாட்டானு குடிச்சு போட்டு படுத்துக்குவானுங்க ஒருத்தருக்கிட்ட சண்டைகள்லாம் அக்கம் பக்கத்தில் அடிக்க வர்றேன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறானுங்க மூணு நான் நாடி நோம்பிக்கு முன்னாள் ஆடி நோம்பி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வீட்டில் படுத்திருந்தானுங்க அதுக்கப்புறம் திங்கிழமை வந்துட்டு சென்னா நான் வெளியில் போறேன் போனானுங்க சரி வேலைக்கு ஏன்னு போயிட்டு வருவானாக்கன்னு நினைச்சுங்க அப்புறம் அந்த சாயந்தரமா வந்துட்டான்னு ஒரு நாலு மணிக்கு வந்து என்னன்னு என்னை எல்லாம் துரத்திட்டு வர்றாங்க பத்து பேர் நான் இவருக்கிட்ட சொல்லி சொல்லியிருக்கிறேன் எல்லாம் கேட்பாங்க நான் டேசன் சொல்லி இது சொன்னேன் நானு தெரிய பைத்தியக்காரன்னு ஆறு இவனை அடிக்க வர்றாங்க இவனுக்கு ஆறு விரோதி இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேங்க அப்புறம் இங்கெல்லாம் வந்தது இங்கெல்லாம் போனதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க இதுதான் நடந்ததுங்க கால வந்துங்க பாத யாத்திரி போகும்போது காரில் அடிப்பட்டதுங்க அது நல்லாவே ஆகு புண்ணு இருந்துட்டே இருக்குங்க அந்த இது மாதிரி போட்டு வந்த இது பிளாஸ்டிக் மாதிரி போட்டுக்குவானுங்க கால வேற காலெல்லாம் ஒருத்தர் அடிக்கலிங்கெல்லாம் இல்ல கிழிஞ்சு கிழிஞ்சிருக்குங்க அது தெரியல வீட்டுல எல்லாம் ஒரு நல்லா தான் வந்தானுங்க சட்டையெல்லாம் ஆமா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க இவங்க வந்து தெரியாது தெரியும் கோர்ட்டுக்கெல்லாம் போயிருக்கிறாங்கன்னு ஏன் கோட் போனதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுங்க தண்ணி குடிப்பானுங்க அவன் புத்தி மூணு நாளா சரியில்லாமல் இந்த மாதிரி பண்ணிருப்பான் நாட்டு

சந்தேகம் எதுவும் இல்லைங்க மனநிலை இந்த மாதிரி என்ன செய்யறது என் ரெண்டு குழந்தைகள் எனக்கு ஒருத்தரும் இல்லைங்க இல்லைங்க இந்த குழந்தைக்கு ரெண்டு பேரும் தங்கச்சி குழந்தைங்க நான் தான் எங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லைங்க பார்த்து ஷ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக்ஸ் ஷே அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க